இல்லைங்க, இன்றைக்கி விஜய் வருகைக்கு பிறகு இளைஞர்களை திமுக பக்கம் இழுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த காரியமாக மாறி இருக்கிறது. ஜென்சி வந்து இன்றைக்கி விஜய் கிட்ட இருக்கா, திமுக கிட்ட இருக்கா? நான் உங்களை கேட்குறேன். மனசாட்சி உள்ள யாராக இருந்தாலும் திமுகவை பிடிக்குது பிடிக்கல, விஜயை பிடிக்குது பிடிக்கல, அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிடும். ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னா இன்றைய ஜென்சி விஜய் பக்கம் இருக்கா திமுக பக்கம் இருக்கான்னா பதில் விஜய் பக்கம் தான் இருக்கு.
அதுவும் குறிப்பாக கரூர் இன்சிடென்ட்ஸுக்கு அப்புறமும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
கரூருக்கு பிறகும் ஜென்சி வந்து விஜய் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. இது வந்து பட்டவர்த்தனமாக தெரிகிற உண்மை. உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. இதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொலம்பஸ் அறிவு வேணாம், ஐன்ஸ்டீனோட அறிவு தேவையில்லை. குறைஞ்சபட்ச மனசாட்சி அறிவு கூட ஒதுக்கிடுங்க, குறைஞ்சபட்ச மனசாட்சி இருந்தால் கூட போதும். இன்றைய ஜென்சி பெரும்பாலானவங்க 75%க்கு மேலே 80% வரைக்கும் போவோம் நான் சொல்லுவேன். விஜய் பக்கம் நிற்கிறாங்களா உதயநிதி பக்கம் நிற்கிறாங்களான்னா விஜய் பக்கம் தான் நிற்கிறாங்க, திமுக பக்கம் இல்லை. உதயநிதினு கூட சொல்ல வேணாம், திமுகன்னு வச்சுக்கோ. விஜயா திமுக வேணா விஜய் பக்கம் தான். இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது நல்லது இல்லை. ஏன்னா விஜயோட கொள்கைகள் கோட்டு இது நல்லது இல்லை, இது நல்லது இல்லை, இது நல்லது இல்லை, இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் அது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அவன் பக்கம் தான் இருக்குது, அவங்க பக்கம் தான் இருக்குது. பாரம்பரிய திமுக குடும்பங்களில் கோபி 3 தலைமுறையாக அண்ணா காலத்துலேருந்து கலைஞர் காலத்துலேருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பாரம்பரிய 3 தலைமுறையாக இருக்கக்கூடிய திமுக காரர்கள் குடும்பங்களில் 10 ஓட்டு இருக்குன்னா வயது வித்தியாசம் இல்லாமல் அதில் ஒரு 7 ஓட்டு குறைஞ்சபட்சம் விஜய்க்கு போகுது பரம்பரை திமுக குடும்பத்தில்.